Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three ஆட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போஸ்ட் போட்டிருப்போம். ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ்க்கான பெயில் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அந்த ஆர்கியூமெண்ட்லாம் எப்படி போணுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த லைவ் வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்னட்ட கேட்டாங்க, இது வந்து புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு நடந்து முடிந்த ஆர்கியூமெண்ட்டில் என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நீதிபதி அவர்களே நம்மளுக்காக ஒரு சில வாதங்களை வந்து முன்வைக்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில நபர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது வந்து பட்சாட்டில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீதிபதி அவர்கள் வந்து இது எப்படி பட்சாட்டில் வரும் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு தொகையை வாங்குறாங்க, அதுக்கு பதிலாக மாத்திரை மட்டுமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, அவங்க வந்து அமௌண்ட் வாங்கினா அதுக்கு பதிலாக அவங்க வந்து மாத்திரை கொடுத்துட்டாங்கல்ல, ஸோ அப்போ அது எப்படி பட்சட்டில் வரும்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டூர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க, ஆனால் டூர் கூட்டிகிட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை வந்து விடுங்க, அது வந்து வேறு, இதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து பட்சாட்டில் கொண்டு வருவீங்க, இங்கே வந்து ஏதாவது ஒரு டெபாசிட் ஸ்கீம் நடக்குதா, அதாவது மக்கள்கிட்டருந்து ஒரு தொகையை வாங்கிட்டு இவ்வளோ மாதங்கள் கழித்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்போம், அதாவது நீங்கள் கொடுத்த தொகைக்கு வந்து நாங்கள் வட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது டெபாசிட் ஸ்கீம் நடக்குதா, இல்லை இல்லை, இதை எப்படி நீங்கள் பட்சாட்டில் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் வந்து கேட்குறாரு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து ஆர்கியூமெண்ட் வந்து நடந்து முடிஞ்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேதி வந்து தள்ளி வச்சுருக்காங்க. வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது ஏழாம் தேதி வந்து அடுத்த ஹியரிங் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.